ஒரே நகை நகைச்சுவையாக தான் இருக்க முடியும். இன்றைய நகைச்சுவை அளிப்பதற்காக சின்ன தம்பியா பெரிய தம்பியா?
சின்ன தம்பி, சின்ன தம்பி.
சின்ன தம்பி
பேர் சொல்லி கூப்பிடுங்க.
வாங்க.
சிக்கந்தர்
சிக்கந்தர் அனஸ் அவர்கள்.
மறுபடியும் எல்லோருக்கும் மாலை வணக்கம். சொல்வேந்தர் அவர்களுக்கு. ஒரு காதலி வந்து ஒரு காதலன்ட்ட போய் கேட்குறா, உன் மனசுல நான் எந்த லெவலில் இருக்கேன் அப்படின்னு கேட்குறான்.
ம்.
அவன் சொல்கிறான், நீ என் மனசுல வந்து ஒரு சிம் கார்டாக இருக்க அப்படின்னு. அதாவது அவனோட இதயம் வந்து ஒரு மொபைல் ஃபோன் சிம் கார்டு. அவ சொல்கிறான், இந்த உலகத்துலேயே நான் தான் ரொம்ப கொடுத்து வச்ச ஆள் அப்படின்னு. அவன் மனசுக்குள்ள நினச்சிக்கிறான், டூவல் சிம்னு அவளுக்கு தெரியாது.
Dual SIM. Dual SIM. அடுத்தது.
அதுக்கடுத்து ஒரு மனைவிட்ட போய் ஒரு புருஷன் வந்து பரபரப்பாக போய் சொல்கிறான், ஃபோனில் சொல்கிறான். என்ன அப்படின்னா, உன்ட்ட எனக்கு உன்ட்ட சொல்றதுக்கு ஒரு ரெண்டு விஷயம் இருக்குது, ஒரு கெட்ட செய்தி ஒரு நல்ல செய்தி அப்படின்னா. அப்போ மனைவி சொல்கிறா, எனக்கு கெட்ட செய்தி கேட்கலாம் நேரம் இல்லை, நான் ரொம்ப பிஸியாக இருந்துட்டு இருக்கேன், நல்ல செய்தி மட்டும் சொல்லுங்க அப்படின்னா. நீ உன்னோட BMW காரில் நல்லா ஏர் பலூன் ஒர்க் ஆகுதுன்னு சொன்னான்.
Air balloon system,
Air bag, air bag.
air bag நல்லா ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லுவான்.
air bag.
சரி, அடுத்த ஒன்று, புருஷங்காரன் வந்து எப்பவும் வீட்டுக்கு போயிட்டு போய் பொண்டாட்டிட்ட வந்து எது கேட்டாலும் அவள் வந்து செவி கொடுத்து கேட்கறது இல்லை, பதில் சொல்கிறதே இல்லை. சரி, இன்னைக்கு அவங்கள டெஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே இருந்து கேட்காரு. இன்னைக்கு டோரை தட்ட முடியாது, டோரை திறந்து உள்ளே வந்துட்டு கேட்காரு, இன்னைக்கு வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு கேட்காரு. பதிலே இல்லை ஒய்ஃப்ட்ட வந்து. மறுபடியும் ஹால் கிட்ட வந்துட்டு இன்னைக்கு வீட்டில் என்ன சமையல்னு சவுண்டாக கேட்காரு. அப்பவும் பதிலே இல்லை. மறுபடியும் டைனிங் டேபிள் கிட்ட வந்துட்டு கேட்காரு, அதே பதில், அப்பவும் பதில் இல்லை. சரி, கிச்சன் கிட்ட போய் கோவமா போய், நான் இத்தனை தடவை கேட்க இன்னைக்கு என்ன சமையல் என்ன சமையல்? அவ சொல்றா, நான் 5 தடவை சொல்லிட்டேன் நீ சப்பாத்தி சப்பாத்தின்னு. கடைசியில் இவருக்கு தான் காது கேட்கல.
இதெல்லாம் சரி, அதையும் என்ன பார்த்து. நன்றி திரு சொல்வேந்தர் சிக்கந்தர் அனஸ் அவர்களே.
நான் சொல்லலாமா அடுத்த நகைச்சுவை அல்லது பிரேக் இருக்கா?
அடுத்ததாக வாங்க வாங்க, அதான் சொல்றேன்.
வாங்க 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 வாங்க.
வர்றேன்.
ஆறாம்
திட்ட உரை நகைச்சுவை உரையாக மாறாமல்
ட்ராக் பண்ணணும்ல. சரி, இது நகைச்சுவைன்னு சொல்ல முடியாது, ஒரு சின்ன புதிர் மாதிரி. 28 மாசம் 28 நாள் உள்ள மாசம் எது சொல்லுங்க பாப்போம்.
எல்லா மாசமும் 28 நாள் தான் இருக்கு.
எல்லா மாதத்துலையுமே 28 நாள் இருக்கு. குறிப்பா 28 நாளோட முடிகிற மாசம் பிப்ரவரி மாசம்.
இந்த மாதம் இல்லைன்னா போன வருஷம் பிப்ரவரி மாதம் வச்சுக்கோங்க.
28 இது உள்ள எல்லாத்துலயும் இருக்குது. ரைட் சொல்லிட்டாரு, முதல்ல நோக்கட் பண்ணிட்டாரு. ரெண்டாவது, ஒரு கூடையில 6 கொய்யாப்பழம் இருக்குது.
ம்
6 பேர் இருக்காங்க. 6 பேருக்கும் ஒன்று ஒன்றா பிரித்து கொடுத்தாச்சு.
ம்
இருந்தாலும் ஒன்று மிச்சம் இருக்கு. எப்படி?
கூட இருக்கு.
இல்லை, ஒரு கொய்யாப்பழம் மிச்சம் இருக்கு.
எப்படி இன்னொரு தடவை சொல்லுங்க.
ஒரு கொய்யா பழம்.
ஒரு கூடையில் 6 கொய்யாப்பழம் இருக்குது. ஆளுக்கு ஒன்று ஒன்றா பிரித்து கொடுத்தாச்சு.
ம்
அப்படி இருந்தும் ஒன்று மிச்சம் இருக்கு.
ஆமா, 5 பேருக்கு மிச்சம் கொடுத்துருக்கோம்.
5 பேர் இருந்திருப்பாங்க.
5 பேர் கொடுத்துருப்பீங்க.
6 பேர், 6 பேர்.
ஆ?
ஒருத்தன் 5 எடுக்காம வச்சிருப்போம்.
6 பேருக்கு
ஒருத்தர் கூடையோட கொண்டு போயிட்டாரு.
<laughs> அடுத்ததாக நாம் செல்ல வேண்டிய பகுதி தயார் செய்யப்பட்ட உரைகள் பகுதி. இன்றைய தயார் செய்யப்பட்ட உரைகளுக்காக 2 நபர்கள் வருகை தந்துள்ளார்கள். 2 பேச்சுக்களுமே தயக்கம் உடைத்தல் பகுதியாக இருப்பதால் அவர்களை அறிமுகப்படுத்துவது சாலச் சிறந்ததென்று அவர்களே தங்களை அறிமுகம் செய்வது மிகவும் சிறந்ததாகும். முதல் பேச்சாளரை மதிப்பீடு செய்ய திரு ஜாஃபர் சாதிக் அவர்கள் இந்த பேச்சின் நோக்கம் மற்றும்
நேரம். நன்றி சொல்வேந்தர் மாலிக் அவர்களே. இது தயக்கம் உடைத்தல் பேச்சு. இதற்கு இவரை திடீரென்று தேர்ந்தெடுத்ததால் எந்த தலைப்பும் இல்லை என்கிறார். தலைப்பில்லா தயக்கம் உடைத்தல் பேச்சு என்று வைத்துக் கொள்ளலாம்.
திடீர் தயக்கம்.
திடீர் தயக்கம் உடைத்தல். சரி, இதனுடைய பேச்சினுடைய முக்கிய நோக்கம் என்னவென்றால் வெட்கத்தை தவிர்த்தல் மட்டும்தான். ஒரு சிறந்த பேச்சாளராக பேச வேண்டும் என்று அவசியம் இல்லை. அதனுடைய உள்நோக்கம் என்னவென்றால் வெட்கத்தை உடைத்து அவர் என்ன சொல்ல வருகிறார், அதை அவர் வெட்கத்தை உடைக்க முடிகிறது, அதுதான் ஐஸ் பிரேக்கர்னு சொல்றாங்க. தங்களை பற்றி பேச வேண்டும். ஏற்கனவே அனுபவம் இருந்தால் அது நிறைய அதையும் சேர்த்து கொண்டு அதையும் வெளிக்கொண்டு வரலாம், பழைய இதையும் சேர்ந்து வெளிக்கொணர முடியும் இதன் மூலமாக. அதனால் தங்களுடைய பேச்சுத்திறனை அறிமுகப்படுத்துவதற்காக உள்ள பேச்சு தான் இது. அந்த வகையில் நீங்கள் பேச இருக்கிறீர்கள்.
நன்றி சொல்வேந்தர் ஜாஃபர் சாதிக் அவர்களே. நேரக்கணிப்பாளரை இவருடைய பேச்சு நிமிடம் குறைந்த அளவு 3.5 நிமிடம், பச்சை விளக்கு 4 நிமிடத்திலும், மஞ்சள் 5 நிமிடத்திலும், சிகப்பு 6 நிமிடத்திலும், ஆகக்கூடியதாக 6.5 நிமிடம். தன்னுடைய முதல் பேச்சை அளிக்க வருகிறார்
ஷேக் மஸ்தான்.
சொல்வேந்தர் ஷேக் மஸ்தான் அவர்கள்.
இன்னார் செய்தாரை ஒறுத்தார் அவர் நாண நன்னயம் செய்து விடல். இது குறள். இது எல்லாருக்கும் தெரிந்த குறள். சென்னையில் 4 வயது வரை தமிழே பேச தெரியாது ஒரு சிறுவனுக்கு. பள்ளிக்கூடம் சென்ற பிறகுதான் தமிழ் எழுத பேச கற்றுக்கொண்டான். ஏனென்றால் அவன் மும்பையில் பிறந்து கொஞ்ச நாட்கள் சவுதியில் வளர்ந்து பிறகு சென்னையில் சென்று குடிபுகுந்தான். அவன் வேறு யாரும் இல்லை, உங்கள் முன் உரையாற்றிக் கொண்டிருக்கின்றேன். என் பெயர் ஷேக் மஸ்தான். என் தந்தை பெயர் அப்துல் ஹாஜா. என் அம்மா பெயர் பாத்திமா. எனக்கு ஒரு 2 தங்கைகள் இருக்கிறார்கள். நான் 10ஆம் வகுப்பு வரை சென்னை குன்றத்தூர் சேக்கிழார் உயர்நிலைப் பள்ளியில் படித்தேன். அதன் பிறகு ஒரு 5 வருடங்கள் புகைப்பட நிலையத்தில் வேலை செய்தேன். பிறகு குடும்ப சூழ்நிலையின் காரணமாக வெளிநாட்டு வந்தேன். 1995இலிருந்து 2005 வரை சவுதி தொலைக்காட்சி நிலையத்தில் பொருள் காப்பாளராக வேலை செய்தேன். எனக்கு 2002இல் திருமணமானது. எனக்கு 3 குழந்தைகள் இருக்கிறார்கள். பெரியவன் பெயர் தௌஃபிக், இப்போது 9 வயது ஆகிறது. அவன் 4ஆம் வகுப்பு படித்து கொண்டிருக்கின்றான். இளையவன் பெயர் தாரிக், அவனுக்கு 6 வயதாகிறது, 1ஆம் வகுப்பு படித்து கொண்டிருக்கின்றான். கடைசி பெண் குழந்தை பெயர் ஆத்திஃபா, 2.5 வயதாகிறது. என் திருமணம் முடிந்து 2.5 வருடங்கள் இருந்தபோது சவுதியை குடும்பத்துடன் இருக்க வேண்டும் என்ற காரணத்தால் சவுதியை விட்டு 2005இல் சென்று விட்டேன் தாய்நாட்டிற்கு. அங்கு சென்று பல தொழில்கள் செய்தேன், அல்ஹம்துலில்லாஹ். பிறகும் நான் பழைய வேலை பார்த்த நிறுவனத்திலேயே என்னை திரும்பவும் அழைத்ததால் 8 மாதங்கள் முன்பு திரும்பவும் சவுதிக்கு வந்திருக்கிறேன். 7 வருடங்கள் கழித்து அதே சவுதி தொலைக்காட்சி நிலையத்தில் அதே வேலைக்கு வந்திருக்கின்றேன்.
உங்கள் எதிர்காலத்தை பற்றி சொல்லுங்கள், என்ன செய்ய விரும்புகிறீங்க?
என்னுடைய லட்சியம் என்னவென்றால், பலருக்கு சமுதாய பணி ஆற்றுவது என்பது என்னுடைய முக்கியமான குறிக்கோள். சமுதாயத்தில் அனைவருக்கும் என்னால் முடிந்த ஒரு சிறிய சேவை அது ஆற்ற வேண்டும் என்றது முக்கிய குறிக்கோள். என்னுடன் இருக்கும் இந்த நிறை குறைகள் பற்றி சொல்ல வேண்டுமென்றால், நிறை என்றால் அதிகமாக கோவப்பட மாட்டேன், அது ஒரு நிறை. குறை என்றால் கொஞ்சம் ரொம்ப சோம்பேறித்தனம், அது ஒரு குறை. இங்கு வந்திருக்கும் உங்கள் அனைவர் முன்னும் இந்த பேச்சை நான் உங்கள் முன் பேசுவதற்கு வாய்ப்பளித்த சொல்வேந்தர் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து என்னுடைய உரையை நான் முடித்துக் கொள்கின்றேன்.